ஆம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசி வந்தானடா உனக்கு முன்னூத்தி எழுபது ரூபா சம்பளம் கொடுத்து கூட்டு வரேன். என்ன ப்ரோ அப்படியே டவுன் ஆயிட்டீங்க?
நீ ஆம்பளை சப்போர்ட் பண்ணுவேன்னு முன்னூத்தி எழுபது ரூபா கொடுத்த, அது பொம்பளை சப்போர்ட் பேசி இருநூத்தி இருபது ரூபா அதிகமா கொடுத்து விட்டது.
ஏய், கணக்கு தெரியாதவன் நாடகத்துக்கு போடுறதுக்கு செருப்பு எடுத்து என் தலையில அடிச்சுக்கிறேன்.
எப்படி
இருநூத்தி அறுபது ரூபா பெருசாடா.
எத்தனை நம்பர் எடுத்துட்டு வர?
மாயா, இந்த மேடையோட லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா வச்சுக்க.
என்ன என்னன்னு?
நீ எத்தனையோ பப்பனை பார்த்துருப்ப, மேடையில மிரட்டிருப்ப, உனக்கு பயந்துக்கிட்டு எத்தனையோ பப்பனும் நாடக உலகத்துக்கு வராம பேக்க தூக்கிட்டு போன காலா உண்டு.
ஆ ஆ
நான் தப்பா சொல்லல. ஆனா இப்ப இந்த காலத்துல யாரு நிக்கிறான்னு நினைச்சு தெரிஞ்சு பேசு.
ஏன் உனக்கு உனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா?
இன்னும் இன்னும் ஒரு அடி அடிச்சேன்னா ரெண்டு இன்ச்சு இப்படி.
ஏய், ஒரு குத்து குத்துனா பறந்து போயிருவேன்.
இந்த மேடையோட ஃபர்ஸ்ட் நைட்டா வச்சுக்க.
ஃபர்ஸ்ட் நைட்டா வச்சுக்கோவா? என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா வச்சுக்கோ?
ஒவ்வொரு டைலாக்கும் அஞ்சு நிமிஷம் யோசிச்சு தான் பேசுறேன்.
என்ன ஆசை உனக்கு?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உழைச்சு
உன்னைய அந்த வேலை பார்க்க வச்சுட்ட.
இவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்து எப்படி செய்யறேன் பாத்தியா? அப்ப இவனை காலி பண்ணிட வேண்டியது.
தம்பி ராதாகிருஷ்ணனை பார்த்து
ஆனா இந்த பாடி இந்த லேடியை கரெக்ட் பண்ணிட்டானே. ஏய் ஏய்,
பாடி இல்ல மனசு, நல்ல மனசு.
உண்மையை சொல்ல போனா நான் தான் இந்த இடத்துக்கு கதாநாயகன். அவன் சப்சூட்டுக்கு வந்தவன். கபடியில வந்து ஏழு பேர் இறங்குவாங்கல்ல, யாருக்காவது கை காலை அரைச்சிச்சுன்னா ஒருத்தன் சப்சூட்டுக்கு வரணும். நான் நல்லா தானே இருக்க குறுகட்ட முண்டை, நல்லா தானே இருக்க மயிர் மேனே, ஒரு அளவு தான். அப்புறம் அது பல்ல பாருங்க, கண்டங்கருவ பாம்பு மாதிரியே இருந்தா எரச அடிக்குது இந்த கருமத்துல. சீ.
யாய ராத்திரிக்குள்ள அப்படி பயமுறுத்துற? ஹாய், கோபப்படாத கோபப்படாத.
ஐயா, இத இளைஞர்கள்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க.
யா
வெளியே தெரு போகும்போது பாத்தீங்கன்னா கலகலன்னு போகாது, மூஞ்சிய பாருங்க, நட்டுவா களி மாதிரியே எவனாவது இருப்பானா?
அவர் இப்படிலாம்
கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே.
எவ்வளவு பேச்சு பேசிச்சு, ஏதாவது எழுத்து பேசுன அந்த பொம்பளைய?
பேசிட்டேன், அவ்வளவுதான்.
என்னடா பேசுன?
அதானே
என்ன பேசுன? என்ன பேசுன?
ஒரு கொலை போதும்.
அப்புறம் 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 ஆயிட்டேன்.
போட்டுருவேன்.
ஓடு சொல்றேன்.
இல்ல ஒரு ஆம்பளை பார்த்து போடான்ற வாடான்ற.
அதானே. ஆ.
ஏய்
அண்ணே, ரேஷன் கடை மண்ணெண்ண இருக்கானே, ஒரு த்ரீ லிட்டர் கொண்டு வாங்க, அவனை எரிச்சிடுறேன். ஏன்னா பெருசா போனா தடவனோடனே அப்படியே கச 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 கசன்னு விழுந்துட்டியாடா. இதே உன் வீரமாடா.
இல்ல அது கைய வச்சோடனே விழுந்துருதுடா.
நரம்பு தெளிச்சி வந்தவனை போட்டா நாடகம் அப்புறம் நட்ட மாட்டேங்க.